என் செல்ல குழந்தையே, காரணமில்லாமல் எந்த ஒரு விஷயமும் உன் கண்ணில் படாது. உனக்கான நல்ல நேரம் ஆரம்பிக்கும் பொழுது நிச்சயமாக நான் உன் கண்ணில் படுவேன். இந்த பதிவும் உன் கண்ணில் படும். அவசியம் கேட்டு அலட்சியப்படுத்தாமல் நான் கொண்டு வந்த விஷயத்தை என்னவென்று நீ தெரிந்து கொள். என் குழந்தையே, ஒவ்வொரு விடியலிலும் நான் உன்னை தேடி வந்து உன் முன்னால் நிற்கின்ற இந்த நேரத்தில் நீ உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களை பற்றியும் சரியான புரிதலோடு நான் சொல்ல வருவது என்னவென்று கேட்க தொடங்கினாயானால் நிச்சயமாக பல பிரச்சனைகளுக்கு உனக்கு நல்ல தீர்வு கிடைத்துவிடும். உன்னை ஆட்டி படைக்கின்ற பல பிரச்சனைகள் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உன்னை விட்டு விலகிவிடும். உன்னோடு இருக்கின்ற நான் உனக்கு எல்லா சூழ்நிலைகளிலும் என்ன நன்மைகளை கொடுக்க வேண்டும் என்று புரிந்து அதை நான் சரியா உன்னுடைய வாழ்க்கையில் தந்து கொண்டிருக்கின்ற இந்த நேரங்களில் எல்லாவற்றையும் உன் வசமாக்க நீ எடுக்கின்ற முயற்சிகள் எல்லாம் என்னவென்று உன் அம்மா நான் கண்டறிய ஆசைப்படுகின்றேன். என் பிள்ளையே, உன்னை பற்றியும் உன் வாழ்க்கையில் இருக்கின்ற ஒவ்வொரு சூழ்நிலைகளை பற்றியும் எனக்கு நன்றாக தெரியும். எதையும் தெரிந்து கொள்ளாமல் அம்மா வீண் வாக்குவாதத்திற்காகவோ தேவையில்லாமல் உன்னிடத்தில் பேச வேண்டும் என்பதற்காகவோ எந்த ஒரு விஷயத்தையும் சொல்லிவிடுவது கிடையாது. உன்னை சுற்றி நடப்பதும் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுப்பதும் என்னவென்று உணர்ந்து அதிலிருந்து நீ உனக்கான நிச்சயமான அன்பினை பெற்றுக்கொள்ள வேண்டும். இந்த வராகி உன்னை தேடி வந்திருக்கின்ற இந்த நேரத்தில் உன்னுடைய வாழ்க்கை உன் வசமாகிவிடும். எப்பொழுதுமே உன் மனதில் இருக்கின்ற தேவையற்ற சிந்தனைகள் எல்லாம் உன்னை விட்டு விலகி உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை மட்டும் நீ கவனத்தில் கொண்டு எப்பொழுதும் போல இந்த வாழ்க்கையை உனதாக்கிட நீ எடுத்து வைக்கின்ற முயற்சிகளை நினைத்து பெருமையோடு இரு. நம்பிக்கை கொண்டு நீ செய்கின்ற எல்லா விஷயங்களிலும் மேலும் மேலும் உனக்கு இந்த வாழ்க்கை நல்லதை கொடுக்கும். நல்ல நேரம் வந்துவிட்டால் எப்பொழுதுமே வராகியின் அன்புதான் உன்னை முதலில் தேடி வரும் என்பதனை நீ புரிந்து கொள். வராகி உன்னை சுற்றி வருகின்ற இந்த தருணங்களில் எல்லாம் எப்பொழுதுமே உன்னுடைய வாழ்க்கையின் சந்தோஷத்தை எங்கிருந்து பெற்று கொடுக்கலாம், எங்கே அது ஒளிந்து கிடக்கிறது என்பதனை தேடி தேடி உன்னிடத்தில் ஒப்படைக்க வந்து கொண்டிருக்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எதிர்பாராத விஷயங்களை எதிர்பாராத நேரத்தில் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கும் பொழுது அந்த நேரத்தில் உனக்குள் ஏற்படுகின்ற சந்தோஷத்தை நிச்சயமாக நான் காண விரும்புகின்றேன்.
என் குழந்தையே, உன்னுடைய சந்தோஷம் இந்த வாழ்க்கையின் உச்சத்தை தொடும் பொழுது இந்த வராகி உனக்கு நடத்திய ஒவ்வொரு நல்ல விஷயங்களும் என்னவென்று நிச்சயமாக உனக்கு புரிய வரும். தாயானவளின் அன்பு உன்னை எந்த நிலையில் வைத்திருக்கிறது என்பதனை நிச்சயமாக என் குழந்தை நீ தெரிந்து கொள்வாய். ஒவ்வொரு நாளும் இந்த விடியல் உன்னோடு இருந்து உனக்கு இந்த வாழ்க்கையின் பேரதிர்ஷ்டத்தை கொடுக்க காத்து கொண்டிருக்கும் பொழுது நீயும் உன்னுடைய மனதை தளர விடாமல் அதனை பெற்றுக்கொள்ள தயாராக இருக்க வேண்டும். என் பிள்ளையே, வாழ்க்கையில் ஒரு முடிவு எடுக்க வேண்டும் என்றால் அதற்கு முன்னால் பல குழப்பங்கள் உனக்கு வந்திருக்கும். பல தெளிவில்லாத சூழ்நிலைகள் உனக்கு வந்திருக்கும். உன்னோடு நான் இருக்கும் பொழுது எதையுமே என் பிள்ளை பெற்றுக்கொள்ள தயங்கக்கூடாது. என்ன நடந்தாலுமே கடைசியில் அதற்கான முடிவு என்ற ஒன்று என்னால் தான் உனக்கு கொடுக்கப்படும் என்பதனை நினைவில் வைத்துக்கொள். அதனால் முடிந்தவரை இந்த வாழ்க்கையில் நீ போராடி கொண்டிரு. முடிந்தவரை இந்த வாழ்க்கையின் வெற்றியை பெறுவதற்கு நீ தயாராக இருந்து கொண்டிரு. இந்த வராகி நினைத்து சாதிக்க முடியாத விஷயம் என்று எதுவும் இல்லை. அதிலும் குறிப்பாக நீ கேட்டு அதனை நான் உனக்கு தராமல் இருந்து விடுவேனா? நீ கேட்டு அதை நான் உன் வாழ்க்கையில் உன் கைகளில் ஒப்படைக்காமல் சென்று விடுவேனா? ஆயிரம் தடைகள் வரலாம், ஆயிரம் கஷ்டங்கள் வரலாம், ஆயிரம் ஆயிரம் துன்பங்கள் வரலாம். எல்லாவற்றிலும் இருந்து உனக்கான தேவைகளை நான் நிச்சயமாக நிறைவேற்றி தருகின்றேன். இந்த நேரம் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்துவிட்ட ஒவ்வொரு உண்மைகளையும் இன்று நீ நிச்சயமாக என்னவென்று தெரிந்து கொள்ளப் போகின்றாய். எந்த இடத்தில் தடுமாறினாயோ, எந்த இடத்தில் தடமாறினாயோ அந்த இடம் என்னவென்று உனக்கு நிச்சயமாக புரிந்துவிட்டது. அதனால் இனி என்ன நடந்தாலுமே அது உன்னுடைய வெற்றிக்கு நிச்சயமாக மிகப்பெரிய காரணமாக அமையப் போகின்றது. முன்பெல்லாம் மற்றவர்களிடத்தில் உதவி என்று கேட்டு நின்ற என் பிள்ளைக்கு இனிமேல் நீ மற்றவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய ஒரு நிலை உருவாகும். அந்த அளவிற்கு இந்த வாழ்க்கை உனக்கு மிகப்பெரிய முன்னேற்றத்தை கொடுக்கப் போகின்றது. நம்பிக்கை தானே எல்லாம். நம்பிக்கையை எங்கு வைக்க வேண்டும், எதற்கு வைக்க வேண்டும் என்பதில் உனக்குள் ஒரு தெளிவு இருந்துவிட்டால் நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கான ஒட்டுமொத்த மகிழ்ச்சியையும் உன் கைகளில் நிறைவாக கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே.
நான் இருந்து உனக்கு கொடுக்க நினைப்பதை, நான் இருந்து இந்த வாழ்க்கையில் உனக்கு தர நினைப்பதை எல்லா சூழ்நிலைகளையும் உணர்ந்து நீ உன்னுடையதாக மாற்ற முயற்சி செய்ய வேண்டும். எதையுமே கொடுப்பதற்கு முன்பாக வாழ்க்கை பல துன்பங்களை காண்பித்து கொடுக்கும். எதையும் கொடுப்பதற்கு முன்பாக இந்த வாழ்க்கை பல பிரச்சனைகளை கொண்டு வந்து உன்னை பயமுறுத்தும். இதை பெற்றுக்கொண்டால் நம் வாழ்க்கை என்னவாகுமோ, எப்படி ஆகிவிடுமோ என்கின்ற பயம் உனக்குள் இருந்து கொண்டே இருக்கும். ஆனால் சரியான நேரம் வரும் பொழுது, சரியான நேரம் வாய்க்கும் பொழுது நீ இழந்த அத்தனையும் உன் கைகளில் வந்து கிடைத்து விட்டது என்கின்ற மகிழ்ச்சி நிச்சயமாக உன்னை வந்து சேர்ந்துவிடும். ஒரு நாளுமே இந்த வாழ்க்கையில் நீ பட்ட கஷ்டங்களுக்கு பதில் கிடைத்ததில்லை. ஆனால் இனிமேல் நீ பட வேண்டும் என்று நினைக்கின்ற விஷயங்களுக்கு கூட முன்கூட்டியே உனக்கு தெளிவு கிடைத்துவிடும். இந்த வராகி ஒவ்வொரு சூழ்நிலைகளையும் நிச்சயமாக உனக்கு உணர்த்தி கொடுப்பாள் என்பதனை மறந்து விடாதே. உனக்காக நான் செய்ய நினைக்கின்ற விஷயங்கள் எதுவாக இருந்தாலுமே அதிலிருந்து நீ முதலில் உனக்கு தேவையானதை பெற்றுக்கொள்கின்றாய். அதன் பிறகு மற்ற விஷயங்களை எல்லாம் அடியோடு விட்டு விடுகின்றாய். எது தேவை எது தேவையில்லை என்று என் பிள்ளை பிரித்தறிவதற்கு முன்பாக கிடைப்பதை முதலில் பெற்றுக்கொள்ள நீ தயாராக இருக்க வேண்டும். உன்னை வந்து சேர்கின்ற ஒவ்வொரு உண்மைகளும் நிச்சயமாக உன்னை நல்வழிப்படுத்தும் என்கின்ற புரிதல் உனக்கு இருக்க வேண்டும். இன்று என்னை தொட்ட என் பிள்ளை இந்த வாழ்க்கையில் சர்வ நிச்சயமாக பேரதிர்ஷ்டத்தை நீ உணர வேண்டும். இன்று நீ செய்கின்ற எந்த ஒரு செயலாக இருந்தாலுமே அது நிச்சயமாக உனக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்க வேண்டும். நம்பிக்கையை இழந்தவருக்கு வாழ்க்கையில் என்னதான் கிடைத்தாலும் அது எந்த அளவிலும் அவர்களுக்கான நன்மைகளை கொடுத்து விடுவதில்லை. நம்பிக்கையோடு ஒவ்வொரு விஷயங்களிலும் அடியெடுத்து வைப்பவர்களுக்கு இந்த வாழ்க்கை எந்த நேரத்திலும் தோல்விகளை கொடுத்தது கிடையாது. ஏதாவது ஒரு வகையில் உனக்கு இந்த விஷயங்களை எல்லாம் உணர்த்தும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். என் பிள்ளையே, ஒவ்வொரு நிலையிலும் இந்த வாழ்க்கையின் மாற்றங்கள் உன்னை உணர வைக்கிறது. ஒவ்வொரு நிலையிலும் இந்த வாழ்க்கை உன்னை நிலையாக இருக்க வைக்கின்றது. எல்லா விஷயங்களையும் உனக்கு நல்ல பாடங்களாக கற்றுக் கொடுத்து அடுத்தது என்ன செய்ய வேண்டும் என்பதனை உனக்கு புரிய வைத்து கொண்டிருக்கின்றது. இந்த நிலையிலிருந்து எப்பொழுது நாம் மாறுகிறோம் என்று தெரியாமல், இந்த நிலையிலிருந்து எப்பொழுது நம் வாழ்க்கை மாறும் என்று புரியாமல், எல்லாவற்றையும் தாண்டி என் பிள்ளை உன்னுடைய மனமகிழ்ச்சியை நீ உறுதி செய்ய தயாராக இருக்கிறாயா என்று சற்று சிந்தித்துப்பார். இந்த வராகி உன் முன்னிலையில் நிற்கிறேன் அல்லவா? அப்படியானால் உனக்குள் எந்த அளவிற்கு தைரியம் பிறந்திருக்க வேண்டும்.
எந்த அளவிற்கு உனக்கு நம்பிக்கை வந்திருக்க வேண்டும், எத்தனை பேருக்கு இந்த பாக்கியம் கிடைக்கும் என்பதனை புரிந்து கொள். உனக்கான நல்ல நேரம் ஆரம்பித்து விட்டது என்பதனை அம்மா பல முறை உன்னிடத்தில் எடுத்துச் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். பல முறை உன்னிடத்தில் இருந்து நான் அதனை உனக்கு தரவும் பல முயற்சிகளை செய்து பார்த்து விட்டேன். உன்னுடைய மனநிலை ஒரு நிலைப்படாததால், உன்னுடைய மனநிலை எந்த விஷயங்களையும் ஒரு சேர நினைக்காததால், அங்கும் இங்கும் அலை பாய்ந்து கொண்டிருப்பதனால் உனக்கு எதுவுமே சரியாக கிடைக்கவில்லை என்பதனை நீ இன்றாவது தெரிந்து கொள். இந்த உண்மைகளை எல்லாம் உணர்ந்து இந்த வாழ்க்கை உனக்கு என்னவெல்லாம் கொடுக்கிறது என்கின்ற நன்மைகளை தெரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல நீயும் இந்த வாழ்க்கையில் உனக்கான தேடல்களை சரியாக தேட வேண்டும். என்ன வேண்டும் என்று முடிவு செய்து விட்டுத்தான் தேட வேண்டுமே தவிர என்ன கிடைத்தாலும் அது பரவாயில்லை என்று நீ தேடும் பொழுது என்ன கிடைத்தாலும் அதை நீ பெற்றுக்கொள்ளத்தான் வேண்டும். அந்த நேரத்தில் அது சரியில்லை, இது சரியில்லை என்று ஒரு நாளும் நீ சொல்லிவிட முடியாது. கிடைத்த விஷயங்கள் எல்லாம் நன்மைக்குத்தான் என்பதனை புரிந்து கொண்டு உன்னை விட்டு விலகுகின்ற விஷயங்கள் எல்லாமும் இதைவிட மிகச்சிறந்த நன்மைக்குத்தான் என்பதனை நீ புரிந்து கொள்ள முயற்சி செய்தால் போதும். நான் இருந்து கொடுப்பதை யாராலும் தடுத்து நிறுத்த முடியாது. நான் இருந்து இந்த வாழ்க்கையில் உனக்கு தர நினைக்கின்ற உண்மைகளை எக்காரணம் கொண்டும் உன்னால் விட்டுவிட முடியாது. கொடுப்பது வராகியானவள் நானாக இருக்கும் பொழுது அதை பெறுவதில் என் பிள்ளைக்கு எந்த கஷ்டங்களும் இல்லை அல்லவா? அதை பெறுவதில் இந்த வாழ்க்கையில் உனக்கு எந்த துன்பங்களும் இல்லை அல்லவா? மனது எதிர்பாராத நேரத்தில் தருகின்ற மகிழ்ச்சியை நீ எந்த நேரத்தில் பெற்றுக்கொண்டாலும் அந்த நேரத்தில் உன்னோடு இருந்து நான் அதனை உனக்கு நிச்சயமாக தருவேன் என்பதனை நீ உணர்ந்து விட்டாயானால் எதையும் எதிர்கொள்கின்ற பக்குவம் உனக்கு வந்துவிடும். எதையும் எதிர்கொள்கின்ற தைரியம் உனக்கு வந்துவிடும். இந்த வாழ்க்கை இப்படித்தான் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொருவரின் வாழ்க்கையிலும் சென்று கொண்டிருக்கின்றது. ஏதாவது ஒன்றை நோக்கிய உன்னுடைய பயணம் என்பது நிச்சயமாக எந்த நிலையிலும் முடிவுக்கு வராது. இதைத்தான் நோக்கி செல்கின்றேன், இந்த விஷயம்தான் எனக்கு வேண்டும் என்று சொல்லி நீ எடுத்து வைக்கின்ற உன்னுடைய பயணம் நிச்சயமாக உனக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, சில நேரங்களில் எல்லாம் உனக்கு என்ன தோன்றுகின்றது? நம் வாழ்க்கை என்னவாக மாறப்போகிறதோ என்று, நாம் இதிலிருந்து எப்படி வெளியே வருவது, இதிலிருந்து எப்படி விடுபடுவது என்று தெரியாமல், என் குழந்தை, நீ எந்த நேரத்திலுமே உன்னுடைய நம்பிக்கையை மட்டும் கைவிடாமல் நிச்சயமாக நாம் ஆசைப்பட்டதை நாம் அடைந்துவிட வேண்டும் என்கின்ற ஒரு லட்சிய குறிக்கோளோடு நீ சென்று கொண்டே இரு.
உன்னுடைய லட்சியம் எப்பொழுதும் உன் நினைவில் இருக்க வேண்டும். நேரத்திற்கு தகுந்தாற்போல கொஞ்சம் கஷ்டம் என்றவுடன் அல்லது வாழ்க்கையில் கொஞ்சம் பிரச்சனை என்றவுடன் அதை நீ எப்பொழுதுமே விட்டுவிடக்கூடாது. எந்த நிலையிலும் இதையெல்லாம் நீ தவிர்த்து விடக்கூடாது. உன்னை தேடி நான் தருவது ஒவ்வொரு நாளுமே உனக்கு பெருமகிழ்ச்சியை கொடுக்கும். அதை நீ ஏற்றுக்கொண்டால் வாழ்க்கை முழுவதும் உனக்கு சந்தோஷம்தான் கிடைக்கும். அதே நேரத்தில் நான் கொடுக்கின்ற விஷயங்களை ஏற்றுக்கொள்ள உனக்கு மனமில்லை என்றால் வருகின்ற நல்ல விஷயங்கள் கூட உனக்குள் எதிர்மறையான விஷயங்களாகத்தான் தோன்றும். சுற்றி இருக்கின்ற இந்த மனிதர்களின் தேவையில்லாத எண்ணங்களுக்குள் சிக்கிக்கொண்டு உனக்கான நன்மைகளை பெற்றுக்கொள்ளாமல் இருந்து விடாதே. இனியாவது இதிலெல்லாம் உன்னுடைய கவனம் முழுமையாக இருக்கட்டும். நடந்து முடிந்த விஷயங்களுக்காக இந்த வராகி மேலும் மேலும் உனக்கு பல நன்மைகளை கொடுக்க என்றும் உன்னை தேடி வருகிறேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். சந்தர்ப்பங்களும் சூழ்நிலைகளும் என்றும் உன்னை வாழ வைக்கிறது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். எதிர்வரக்கூடிய நேரங்களில் உன்னுடைய வெற்றியை என்றும் நீ உறுதி செய்து கொள்ள வேண்டும். உனக்காக இந்த வராகி நான் இருக்கிறேன். எத்தனையோ பேர் யாரும் இல்லாமல் வாழ்க்கையில் தனக்கென துன்பங்கள் வரும் பொழுது உதவி செய்ய யாருமே இல்லாமல் வேதனைப்படுகின்றார்கள். உன்னோடு நான் இருக்கிறேன் எனும் பொழுது எந்த நிலையிலும் நீ எதற்காகவும் வருந்தி நிற்காதே. உனக்கான சந்தர்ப்பங்களும் சூழ்நிலைகளும் நிச்சயமாக மேலும் மேலும் உன்னை நல்வழிப்படுத்தும். தாயின் வார்த்தைகளை கேட்டுவிட்டாயல்லவா? சுறுசுறுப்பாக இந்த நாளை தொடங்கு. எந்த இடத்திலும் சோர்வடைந்து விடாதே. பின்னர் பார்த்து கொள்ளலாம் என்று சொல்லி எந்த ஒரு விஷயத்தையும் தாமதப்படுத்தாதே. நீ பிறகு என்கின்ற சொல்கின்ற அந்த வார்த்தை இன்னொருவனுக்கு அந்த வெற்றியை பரிசாக கொடுக்கும் என்பதனை நீ முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். உன்னுடைய வெற்றியை பெறுவதுதான் இந்த வாழ்க்கையில் உன்னுடைய குறிக்கோள் கிடையாது. என் பிள்ளையே, மனநிறைவை பெறுவதுதான் உன்னுடைய குறிக்கோள். வெற்றி என்பது எல்லோருக்கும் கிடைத்துவிட்டு போகட்டும். ஆனால் உனக்கானதை பெற்றுக்கொண்டாயா, உனக்கான மனநிறைவை பெற்றுக்கொண்டாயா என்பதுதான் உனக்கு நினைவில் இருக்க வேண்டும். நல்லதை நினைத்து நல்லதை செய். என்றுமே உன் மகிழ்ச்சி உன் கைகளில் கிடைக்கும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.